கேரள நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு பெருங்களத்தூர் பகுதியில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திய பொதுமக்கள். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் 300க்கும் மேற்பட்ட நபர்கள் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பெருங்களத்தூர் பகுதியில் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து மெழுகுவர்த்தி ஏந்தி மலர்தூவி அஞ்சலி செலுத்தியதோடு அதனைத் தொடர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் நிலச்சரிவில் உயிரிழந்து உடைமைகளை இழந்த நபர்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கு நிதி திரட்டப்பட்டு வருவதாகவும், முறையான அரசு அனுமதி பெற்று அவர்களிடம் நிதியாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கப்படும் என தெரிவித்தார். அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குடியிருப்பு நலச்சங்க தலைவர் மகேந்திர பூபதி மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நிலச்சரிவு மற்றும் அதிக மழை காரணமாக கிட்டத்தட்ட இன்றைக்கு வரைக்கும் 364லேருந்து 400 பேர் நெருங்குற அளவுக்கு ஒரு கோர விபத்து. அதில் வந்துட்டு உயிரிழந்தவங்களுக்கு நமது சகோதர மனப்பான்மையோட தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் எல்லாருடைய எண்ணத்தை உலகம் ஃபுல்லாக நம்ம தமிழர்கள் வந்துட்டு நிறைஞ்சிருக்கிறாங்க. யாருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம குரல் கொடுக்கறது நம்மளுடைய பாரம்பரியமும் நம்மளுடைய மரபு. அதன் அடிப்படையில் இந்த நினைவஞ்சலி, மலர் வளையம் வைத்து நினைவஞ்சலி அந்த கேரள வயநாட்டில் இறந்த உயிரிழந்த அனைவருக்கும் இன்னைக்கு வந்து பெருங்களத்தூர் குடியிருப்பு நலச்சங்கம் மற்றும் வியாபாரிகள் பொதுமக்கள் சார்பாக இன்னைக்கு நிகழ்த்தி இருக்கிறோம். பொதுமக்களிடம் மற்றும் வியாபாரிகளிடம் நலச்சங்கம் வந்துட்டு நிதி திரட்டி மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்கனவே தூத்துக்குடிக்கு செஞ்சோம். அதே போல் இப்போ எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்துட்டு முறையாக வந்துட்டு அனுமதி பெற்று கேரள அந்த வயநாடு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலச்சங்க நிர்வாகிகளோட ஆலோசித்து அங்கே உள்ள குழந்தைங்களை படிக்க வைக்கிறதா இல்லை வந்து அந்த அவங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கு அந்த நிதியை கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணி நிதி திரட்டி அவங்களுக்கு நம்ம கொடுக்க இருக்கிறோம். இது வந்துட்டு இயற்கையை வந்து நம்ம நேசிக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும். இயற்கை பெரிய ஒரு பேரிடரை கொடுத்துருக்கு. இங்கேயும் நம்ம இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வருங்கால சந்ததியினை காக்கிறதுக்கு இயற்கையோடு நம்ம வந்துட்டு இயற்கையை மீற முடியாம இயற்கையோட ஒன்றி வாடுறதுக்கு உண்டான ஒரு படிப்பினை தான் இந்த சம்பவம். மிகவும் துயரமான சம்பவம், வருத்தமான சம்பவம். அவங்களுடைய கண்ணீரை நாங்களும் வந்துட்டு பகிர்ந்துக்கணும்னு நோக்கத்துல ஒரு சகோதர மனப்பான்மையோட இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறோம். மகேந்திர பூபதி, குடியிருப்பு நலச்சங்கம், பெருங்களத்தூர்.